ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தான் கொழும்பு ஒட்டு மொத்தமாக காஞ்சிருச்சு. ஒரே ஒரு பஸ் தான் போயிட்டு இவ்வளோ நேரத்தில், அதுவும் ரூட் பஸ் இல்லை, ஏதோ ஹையர் போகிறாங்க போல, ட்ரிப் போகிற பஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ நான் கொழும்பை காட்டுறேன் உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களாம் பார்த்து கொழும்புடைய நிலையை வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சரியா?
சார், இதுதான் கொழும்பு 1. இந்தியன் எம்பசி, அமெரிக்கன் எம்பசிலாம் இருக்கிற இந்த பகுதி. இந்த பகுதியில் பாருங்கள், இப்போது ஒரே ஒரு கார் தான் எனக்கு முன்னாடி வந்து போயிட்டுருக்கு. அடுத்த பக்கத்தில் ஒரு வேன் போய் கொண்டிருக்கு. இதை தவிர பாதுகாப்புக்காக சில உத்தியோகத்தர்கள் வந்து இந்த அலுவலகங்களில் வந்து காணப்படுறாங்க. ஒரு சில ஓட்டோக்களும் வந்து வீதியில் பயணிக்கிறத அவதானிக்கலாம். எனவே ஒட்டுமொத்தமாக கொழும்பு பார்க்கும் பொழுது கொழும்புடைய மத்திய பகுதி, குறிப்பாக கொழும்புடைய என்ன சொல்கிறது பிஸ்னஸ் ஏரியான்னு சொல்லி அதிகமாக வர்ணிக்கப்படக்கூடிய ஹோட்டல் இருக்கக்கூடிய இந்த கோல்ஃபேஸ் பகுதியில் மக்களுடைய நடமாட்டம் மிக மிக அரிதாக வந்து காணப்படுது. ஒரு சில வெள்ளைக்காரர்களை தவிர உள்நாட்டுக்காரர்கள் மிக மிக குறைவாக தான் காணப்படுறாங்க. ஒட்டுமொத்தமாக கொழும்பை எல்லோரும் வந்து விட்டு விட்டு பரிதவிக்க விட்டு விட்டு எல்லோரும் ஊரை நோக்கி, இல்லைன்னு சொன்னால் அவங்களோட சொந்த இடங்களை நோக்கி, இல்லைன்னு சொன்னால் ட்ரிப்பெல்லாம் போயிட்டதால் வந்து இப்படியான ஒரு நிலை வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது கொழும்புல. எனவே கோல்ஃபேஸில் பாருங்கள், கண்ணு கட்டின தூரத்தில் தான் ஒரு சிலர் வந்து இருக்கிறாங்களே தவிர மக்கள் வந்து குழுமி இருந்தோ இல்லை சொன்னால் முன்பு மாதிரி ஒரு நிலையை வந்து இல்லை. கொழும்புனாலே நிறைய பேருக்கு வந்து பயம், சரியான டிராஃபிக். ஆனால் இந்த டிராஃபிக் இல்லாத ஒரு கொழும்பை இன்றைக்கு தான் சந்தோஷமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியான நிலை. போகிறவங்க போங்க, வாரவங்க வாங்க என்பதாக வந்து பாதுகாப்பாக பயணம் செய்யலாம் என்பதாக வந்து வீதி சமிச்சைகள், அதாவது சிக்னல் லைட்லாம் வந்து அப்படியே மஞ்சள் விளக்கு வந்து ஒளிர விடப்பட்டிருக்கின்றது. எனவே அவதானமாக பார்த்து செல்லவும் என்பதாக வந்து. எனவே எங்கேயுமே யாருமே டிராஃபிக் போலீஸோ போலீஸ்காரங்களோ வந்து இந்த பகுதியில் இல்லை. இப்போ வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி வந்து போயிட்டுருக்குறோம். ரயில்வே ஸ்டேஷனில் என்ன வகையான நிலை இருக்குது, அங்கே மக்கள் இருக்காங்களா அப்படின்னு நாங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஊருக்கு சில பேர் போவாங்க, இல்லைனா வந்து ஏதாவது ட்ரிப் போகிறவங்க இருக்கலாம், இல்லைனா வெள்ளைக்காரர்கள் இருக்கலாம். எனவே அந்த இடத்துல ஏதாவது இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா தான் வேர்ல்டு ட்ரேட் சென்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சந்தியில் தான் வந்து இருக்கிறோம். இங்கே தான் வந்து கொழும்புக்கு வரக்கூடிய அந்த பஸ்கெல்லாம் திரும்பி செல்லக்கூடிய பிரதான பெண்டாக இருக்குது. சரி, இதை கடந்து போகும்பொழுது தான் இப்போ நாங்கள் வந்து புறக்கோட்டையினுடைய கோட்டை ரயில் நிலையத்தை வந்து அடைய போகிறோம். புறக்கோட்டையில் கோட்டை ரயில் நிலையத்தை. எனவே இந்த ரயில் நிலையத்துடைய நிலை எவ்வாறு இருக்குன்னு சொல்லி இப்போவே வந்து தெரியுது.
புறக்கோட்டைக்கு வந்துட்டோம். புறக்கோட்டையில பாருங்க, ரோட்டை புறக்கோட்டையில ஒரு பழ வியாபாரம் கூட திறந்து
நிறைய பஸ்கள் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. மக்களுடைய நடமாட்டம் மிக அரிதாக, மிக குறைவாக தான் காணப்படுது.
உடுப்பு கடை கடையில யாரு
ஒரு சில கடைகளும் ஆடை கடைகள் வந்து திறக்கப்பட்டிருக்கின்றது. ஓரிரு பஸ்கள் அங்கே பயணம் செய்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ரைட்டு பாருங்க, புறக்கோட்டையில வந்து
மக்கள் மிக மிக குறைவாக காணப்படுறாங்க. சரி, இப்போது ரயில்வே ஸ்டேஷனுடைய நிலையை பாருங்கள்.
சில மக்கள் பயணிகள் வந்து இருக்கிறாங்க. வளமையான நிலை தான். எப்படி நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்தோமோ அதே மாதிரி தான் வீதியினுடைய இரு மருங்கிலும் மக்களுடைய தொகை கணிசமாக குறைந்திருக்கின்றது. கொழும்பை ஒரு தடவை நாங்கள் சாதாரண நாளில் பார்த்தோமா இருந்தால் அந்த அளவுக்கு எப்பொழுதுமே நிரம்பி வழி மக்கள் வீதிகளில் வந்து நிரம்பி வழிவார்கள். ஆனால் இப்பொழுது பாருங்கள், ஆங்காங்கே ஓரிரு வாகனங்கள். இந்த இங்கே ஒரு போலீஸ்காரர் இருக்கிறாரு, டிராஃபிக் போலீஸ். அதை தவிர வாகனங்கள் மிக குறைவாக இருக்குது. இப்படியான ஒரு கொழும்பை வந்து நாங்கள் பார்க்கவே முடியாது சாதாரணமான நாட்களில். ஆனால் இது அசாதாரணமாக இப்படியான ஒரு நிலையில் கொழும்பு பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது. அடடா, இப்படியும் கொழும்பு வந்து இருக்குமான்னு சொல்லிட்டு. எனவே மக்கள் அனைவரும் இந்த அரசாங்கத்தில் குறிப்பாக அந்த விலைவாசிலாம் சற்று குறைந்து போக்குவரத்து வசதிகள்லாம் அதிகமாக இருக்கிறதால வந்து வெளியிடங்களுக்கு போயிட்டதை வந்து எங்களால் அவதானிக்கூடியதாக இருக்கின்றது.
குறுக்கு வீதிகளுக்கு கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. முறுக்கு வாங்க போகிறது பெருநாளைக்கு ஊருக்கு.
ஆனால் கடந்த ஆண்டு இந்த நிலை வந்து காணப்படல. அதிகமான மக்கள் வந்து கொழும்புல தான் தங்கியிருந்தாங்க.
இப்போ எல்லாம் வந்து சோம்பேறித்தனமாக ஆகிட்டாங்க.
பொருளாதார சுமையும் ஒரு காரணமாக இருந்தது.
ஆட்கள் முறுக்குலாம் சுடுற கடை சுடுறதுக்கு எல்லாம் கடையில் கடையில் ஒரு பலகாரம் 50 ரூபா,
அதை நாங்கள் இப்பொழுது சற்று கடந்து விட்டது நிமித்தம் இப்பொழுது வந்து எல்லாம் வந்து விடுமுறைக்காக ஊர்களுக்கும் அதே இடத்துல வந்து சுற்றுலாக்களுக்கும் அதை தெரிந்தவர்கள் நண்பர்களுடைய வீடுகளுக்கு போனதால தான் இப்படியான நிலை வந்து காணப்படுது.
ஒரு வடை 50 ரூபா. அது மாதிரி தான் வீட்டிலே உட்காந்து சாப்பிடலாம் குறைஞ்ச விலையில.
எனவே இது ஒரு புதுமையான ஒரு நகரத்தை பார்த்த ஒரு அனுபவம் உங்களுக்கு வந்து இருக்கும். எனவே யாராவது கொழும்பை சுற்றி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா தான் தயவு செய்து இந்த கிழமைக்குள்ளே வந்து பார்த்துருங்க.
பாருங்க, வெள்ளைக்கார அக்கா எவ்வளோ அழகாக சல்வார்லாம் போட்டு போகுது. நம்ம போய் போட்டாங்கன்னா.
அடுத்த திங்கட்கிழமை வந்து வழமை போன்று அதே நிலை தான் இருக்கும். பாருங்கள், வெள்ளைக்காரன் கூட சல்வார்லாம் போட்டு ட்ரிப் போகிறாங்க. புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையம் பாருங்கள், மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு குறைவாக இருக்குது. ஆங்காங்கே ஒரு சிலர் தான் வந்து தப்பி பிழைத்தவர்கள் என்று சொன்னால் பெருநாட்களில் வேலை செய்தவர்கள் ஊருக்கு போகிறதுக்காக வந்து காணப்படுறாங்க. பஸ்களும் மிக மிக குறைவாக தான் காணப்படுது. இன்றைக்கு குறிப்பாக இன்று திங்கட்கிழமை 15ஆம் தேதி கொழும்பினுடைய நிலையை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. அந்த வகையில் பஸ் ஹோல்டுலையும் அந்தளவுக்கு மக்கள் இல்லை. எனவே இந்த கொழும்பானது பார்த்திங்கன்னா தான் ஒரு நிர்வாண காட்சி அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாகனங்கள்லாம் அலங்கரித்து ஆடை போட்ட மாதிரி போன இந்த கொழும்பானது அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் நிர்வாணமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து அவதானிக்கூடியதாக இருக்கிறது. வேறு உதாரணம் சொல்கிறதுக்கு வந்து இல்லை. ஏன்னா அப்படி தான் வந்து கொழும்பு வந்து இன்றைக்கு காட்சி அளிக்குது. சரி மக்களே, கொள்பட்டியிலிருந்து நாங்கள் புறக்கோட்டை வரைக்கும் உங்களை வந்து இலவசமாக அழைத்து வந்திருக்கிறேன். இந்த காணொலி மூலமாக கொழும்பை சுற்றி பார்த்துருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த காணொலி பார்த்தவங்களுக்கு சின்ன ஒரு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஜென்ரல் நாலேஜை வந்து அதிகரித்ததாகவும் காணப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த காணொலியை நிறைவு கொண்டு வருகிறேன். இன்னும் ஒரு காணொலியில் இதே மாதிரி ஒரு பயனுள்ள காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கொழும்பிலிருந்து சோகத்தோடு, காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தான் நீங்களாம் ஊரில் போய்ட்டு சந்தோஷமாக இருக்கிறீங்க. நான் கொழும்பில் இருக்கிறதால வேலை நிமித்தம் தொழில் நிமித்தம் வந்து சற்று கவலையோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.